ஓகேவா உங்களுக்கு? ஓகேவா? ப்ரொஃபைலா இருக்கா என்ன? கரெக்டா இருக்கா? சொல்லுமா, எங்கேருந்து வரீங்க? இந்த நிகழ்ச்சி?
நாங்கள் வந்து பெரும்பாக்கத்துலேருந்து வரேன். தோழமையில பேரச்சேரி தலைவராக இருக்கேன். இன்னைக்கு வந்து மகளிர் தினம். இன்னைக்கு வந்து காவலர்களாக சேர்ந்து எங்க கூட நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இன்னைக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நாங்கெல்லாம் வர வேணாம் தான் நினச்சோம். எக்ஸாம் வருது, 11th exam போயிட்டு இருக்கு, போவேணாம் அப்படிலாம் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வாங்க மோட்டிவேட்டாக இருக்கும் அப்படின்னாங்க. அதனால என்ஜாய் பண்ணலான்னு சொல்லி வந்தோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு.
என்னென்ன நிகழ்ச்சியெல்லாம் நடந்துச்சு? உங்களுக்கு பிடிச்ச நிகழ்ச்சிங்க என்னன்னு சொல்லுங்க.
இங்கே வந்து நாங்கள் எல்லாருமே டான்ஸ்லாம் ஆடினோம். கேர்ள்ஸ் எல்லாம் சேர்ந்து. வீட்டிலலாம் டான்ஸ் ஆடினோன்னா வெளியே விட மாட்டாங்க. ஏன் பாய்ஸ்குள்ளே சேர்ந்து டான்ஸ் ஆடுறீங்க அப்படிலாம் ஒரு மாதிரி பேசுவாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை, பாய்ஸும் சேர்ந்து எங்க கூட என்ஜாய் பண்ணாங்க. இன்னைக்கு மகளிர் தினத்தை ரொம்ப ஜாலியாக இருந்தது.
பொதுவா வீட்டுல இருக்கவங்க எல்லாம் ஃப்ரீயா விடமாட்டுறாங்கன்ற மாதிரி சொல்றாங்கல்ல, உங்க சைடெல்லாம் இன்னும் எப்படி இருக்கு? மத்தவங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்க மகளிர் தினத்தை முன்னிட்டு?
வந்து கேர்ள்ஸை வெளியே விடணும். வீட்டுக்குள்ளேயே வச்சுட்டு இருந்தா பாய்ஸ் மட்டும் தான் வெளியே போகணும், கேர்ள்ஸ் எல்லாம் வெளியவே போகக்கூடாது அப்படிலாம் சொல்லாம கேர்ள்ஸையும் கொஞ்சம் ஃப்ரீடமா விடணும். அவங்களுக்கெல்லாம் என்ன ஆசை இருக்குன்றதை கேட்கணும் பேரண்ட்ஸும். அப்படி கேட்டாங்கன்னா குழந்தைங்களும் கொஞ்சம் ஹாப்பியா இருப்பாங்க.
இன்னைக்கு உமன்ஸ் டே செலிப்ரேஷன் சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு நாள் பண்றீங்க. மற்ற நாளெல்லாம் எப்படி இருக்கும்? இந்த நாளுக்கு மற்ற நாளுக்கு என்ன டிஃப்ரெண்ட்?
மற்ற நாள் இன்னைக்கு வந்து ரொம்ப ஜாலியா டான்ஸ் ஆடுறோம். எங்களோட இஷ்டத்துக்கு நாங்க இன்னைக்கு இருக்கோம். நாளைக்குன்னா உட்காந்து படிக்கணும், உட்காந்து படி படின்னு ப்ரெஷர்லாம் ரொம்ப கொடுப்பாங்க. உட்காந்து படிச்சுட்டே இருக்கணும். இன்னைக்குன்னா ரொம்ப ஜாலியா டான்ஸ் ஆடிட்டு நல்லா என்ஜாய் பண்றோம்.
நார்மல்.
என் பேர் எம் சந்தியா.
சொல்லுங்க.